ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் உங்களுக்காக படிக்க போகிற கதை சற்றே ஒரு அமானுஷ்யமான கதை. கதையோட பெயர் மல்லிகை வாசனை. திரு வி கே லக்ஷ்மி நாராயணன் அவர்கள் எழுதின இந்த கதை ஒரு இணையதளத்தில் வந்த கதை. கொஞ்சமே மாறுபட்ட கதை. வாங்களேன் கதைக்கு போவோம். இதோ உங்களுக்காக மல்லிகை வாசனை. சனிக்கிழமை அலுவலகம் அரை நாள் மட்டுமே வேலை என்பதால் மதியம் பீச் ஸ்டேஷனில் நுழைந்து ரெடியாக இருந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் ஏறி ஜன்னலோரம் அமர்ந்து கொண்டேன். என்னை தவிர யாரும் இல்லை. கம்பார்ட்மெண்ட்டே காலியாக இருந்தது. நாளை ஞாயிற்றுக்கிழமை. என்னையும் என் மனைவியையும் தங்கள் வீட்டுக்கு வர சொல்லி மாமனார் அழைப்பு விடுத்திருந்தார். எங்களுக்கு திருமணமாகி ஆறு மாதங்களுக்குள் இது மூன்றாவது அழைப்பு. அடிக்கடி தன் மகளை பார்க்கவும் அவளிடம் மனம் விட்டு பேசவும் விரும்புவார்கள் போல் தெரிகிறது. அதனால்தான் இந்த ஏற்பாட்டை செய்கிறார் மாமனார். இது இல்லாமல் இடையிடையே வந்து தங்கள் பெண்ணையும் என்னையும் பார்த்துவிட்டு செல்வார்கள். வரும்பொழுது ஆப்பிள், சாத்துக்குடி பழங்களுடன் சேர்ந்து ஸ்வீட் சேவரியும் கொண்டு வருவார்கள். எங்கள் இருவருக்கும் ஜாஸ்தி தான், சொன்னால் கேட்க மாட்டார்கள். நாங்களும் நாள் கணக்கில் வைத்துக்கொண்டு மிகவும் கஷ்டப்படுவோம். சிலவற்றை அக்கம் பக்கம் இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படும். அழைப்பின் பேரில் மாமனார் வீட்டுக்கு சென்றால் போதும், நாள் முழுவதும் அம்மாவும் பெண்ணும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி என்னதான் ஓயாமல் பேசுவார்களோ தெரியாது. ஆனால் என்னை பற்றிய எதிர்மறை வார்த்தைகள் நிச்சயம் இருக்காது. ஏனென்றால் இதுவரை என் மனைவி ஒரு நாளும் என்னால் கண்ணீர் சிந்தியதாக சந்தர்ப்பமே ஏற்பட்டதில்லை. அந்த அளவிற்கு நான் அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்கிறேன். இதனால் எனக்கு மாமனார் மாமியாரிடம் நல்ல பெயர் உண்டு. மேலும் என் மனைவி ஒரே மகள், அவர்களுக்கு கூட பிறந்தவர்கள் யாரும் இல்லை. அதனால் அவள் பெற்றோர் அளவிற்கதிகமான அன்பும் பாசமும் மகள் மீது வைத்திருந்தனர். முக்கியமாக அவளின் அம்மா மகள் மீது தன் உசிரையே வைத்திருந்தார். அங்கு காலை சென்றால் மாலை வரை ஒரே விருந்தோம்பல்தான். காலை சுவையான பிரேக்ஃபாஸ்ட், மதியம் அறுசுவை விருந்து, மாலை பக்கோடா பஜ்ஜி சகிதம் அருமையான டீ என்று அமர்க்களமாக இருக்கும். இருட்டும் முன்னால் வீடு திரும்பி விடுவோம். உள்ளூரிலேயே ஜாக இருந்ததால் இந்த சௌகரியம். அதை பற்றி விரிவான சிந்தனையில் ஆழ்ந்திருந்த எனக்கு நவம்பர் மாத சிலுசிலுப்புடன் கூடிய மின் விசிறி காற்று உடலை தழுவிக்கொள்ள சுகமாக இருந்தது. அப்படியே கால்களை எதிர் சீட்டின் அடியில் பரப்பி வைத்தபடி கண்களை மூடினேன். சில வினாடிகள் கூட ஆகியிருக்காது.
எக்ஸ்கியூஸ் மீ. குரல் கேட்டு கண் திறந்து பார்த்தபோது முழுக்கை வெள்ளை நிற ஷர்ட்டும் கருப்பு கலர் பேண்ட்டும் அணிந்திருந்த ஒருவன் என் அருகில் நின்று கொண்டிருந்தான். கண்களில் குளிர் கண்ணாடி, படிய வாரிய அருமை கருமையான கேசம், நல்ல உயரத்தில் சிவந்த தேகத்துடன் ஒரு சினிமா ஹீரோ போல் தோற்றம் கொண்டிருந்தான். எஸ், என்ன வேணும் என்றபடி மரியாதை நிமித்தம் நான் கால்களை இழுத்து கொண்டதுதான் தாமதம். சடாரென்று என் எதிர் இருக்கையில் அமர்ந்தான். எத்தனையோ இருக்கைகள் காலியாக இருக்க அவன் என் எதிரில் வந்து அமர்ந்தது எரிச்சல் கலந்த கடுப்பை தந்தது எனக்கு. அதே சமயம் குப்பென்று அவனிடம் இருந்து வந்த சென்ட் வாசனை என் மூக்கை துளைத்தது. ரோஜா, மல்லி, முல்லை இவக இவைகளையெல்லாம் ஒன்றாக சேர்த்து பிழித்தெடுத்த கலவை தரும் அபூர்வ நறுமணம் போல் இருந்தது. விலை உயர்ந்த சரக்காக இருக்க வேண்டும், இல்லையென்றால் இந்த அளவிற்கு பிரமாதமான வாசனை வராது. நிச்சயம் வாசனை அந்த கம்பார்ட்மெண்ட் பூராகவும் பரவியிருக்கும். அந்த அளவுக்கு அதன் வீரியம் இருந்தது. ஹலோ சார், நீங்கள் எழுத்தாளர் மாமல்லன் தானே? அவன் எடுத்த எடுப்பில் இப்படி கேட்டதும் எரிச்சல் மறைந்து பரவசம் வந்து என்னை தொற்றி கொண்டது. பரவாயில்லையே, ரயிலில் ஒரு ரசிகன் கிடைத்து விட்டான் என்ற குஷியும் ஏற்பட்டது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மாமல்லன் என்ற புனை பெயரில் கதைகள் எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்புவது என் வழக்கம். அவைகளும் பிரசுரமாகும். இரண்டு தடவை வெவ்வேறு பத்திரிகைகள் நடத்திய சிறுகதை போட்டியில் பரிசும் வாங்கியிருக்கிறேன். இரண்டும் மூன்றாவது பரிசுதான். ஆனாலும் என் கதைகளுக்கு கிடைத்த அங்கீகாரம் எனக்கு மேன்மையானதாக தெரிந்தது. இதனால் நான் ஓரளவு பிரபலமாவதற்கு வழியும் செய்தது. நான் புன்னகையுடன் அவன் கேள்விக்கு ஆமாம் என்று பதில் சொன்னேன். ரயில் மெல்ல நகர்ந்து பிறகு ஓடத் தொடங்கியது. அவன் தொடர்ந்து, உங்கள் கதைகளில் எனக்கு பிடித்தது சஸ்பென்ஸ், அப்புறம் எதிர்பாராத திருப்பம், ரியலி சூப்பர். குடும்ப கதைகள், மர்ம கதைகள், இப்படி எல்லா சப்ஜெக்டிலும் புகுந்து விளையாடுறீங்க சார். உங்களுக்கு அபாரமான கற்பனா சக்தி இருக்குது. நானும் எத்தனையோ பேர்களோட கதைகளை படிச்சிருக்கேன். அவ அவங்க அதையெல்லாம் நீங்கள் எழுதுவது போல் அவ்வளவு இம்ப்ரெசிவாக இருந்ததில்லை என ஸ்லாகித்து பேசினான். நன்றி. ஷர்ட் காலரை கர்வத்துடன் தூக்கிவிட்டு கொண்டேன். நேருக்கு நேர் ஒரு புதிய மூன்றாம் பேர் வழி என் எழுத்தை பற்றி நல்ல விதமாக விமர்சித்தது பெருமையாக இருந்தது.
ஆமாம், உங்களை பார்த்தா வேலைக்கு போகிற போல தெரிகிறதே, எழுதுவதற்கு எப்படி நேரம் கிடைக்கிறது? மிஸ்டர், அதுக்கு முன்னாடி உங்கள் பெயர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? அவன் முறுவலிப்புடன் சொன்னான். ஜெகவீர பாண்டியன். நல்ல பெயர்தான். மனதில் எண்ணியபடி, சரி என்ன செய்றீங்க, எங்கே வீடு என கேட்டேன். அவன் தலை கவிழ்ந்து ஏதோ யோசனை செய்தான். பிறகு நிமிர்ந்தான். டைம் பீயிங் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். சட்டென இடைமறித்தேன். என்ன ஜோக்கா? என்ன வேலை செய்கிறீங்கன்னு கேட்டேன். வேலை எதுவும் இல்லை, ஆனால் முயற்சி செய்துக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் கிடைச்சிடும்னு நம்பிக்கை இருக்குது. எதையோ மறைக்கிறான், சொல்லக்கூடாது என்று விரும்புகிறான். அதற்கு மேல் நான் அவனை வற்புறுத்தவில்லை. அவன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஆயத்தமானேன். மிஸ்டர் பாண்டியன், எப்படி கதை எழுதுறேன்னு கேட்டீங்க? அதாவது மனதில் தோன்றும் கருவை ஒரு நோட் புக்கில் குறித்து வச்சுக்கொள்வேன். நேரம் கிடைக்கும்போது அந்த கருவை மையமாக வச்சு கதை எழுதுவேன். ப்ரோக்ராம் எதுவும் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை பூரா கதை எழுதுகிற வேலை தான். வண்டர்ஃபுல் என்று கூறிவிட்டு ஓடிக்கொண்டிருந்த ரயில் ஜன்னல் வழியாக பார்வையை செலுத்தினான். அவன் சென்ட் வாசனையில் லயித்திருந்தேன். இது மாதிரி வாசனையை நான் இதுவரையில் அனுபவிச்சதே இல்லை. முகர முகர வெகுவாக என்னை ஈர்த்தது வாசனை. இவனுக்கு எங்கிருந்து இந்த மாதிரி சென்ட் கிடைக்கிறது என்ற வியப்பும் மேல் மேலிட்டது. அவன் உபயோகிக்கும் சென்டில் கொஞ்சம் கேட்டு வாங்கிக் கொள்ளலாமா என்று நப்பாசை தோன்றியது. அதை வாங்கி உடம்பில் ஸ்ப்ரே செய்து கொள்ளலாம். மனைவி லைக் பண்ணுவாள். சென்ட் வாசனை அருமையா இருக்கே என மெச்சிக்கொள்வாள். ஆனால் அவன் என்னை பார்த்து, ச்ச சரியான பக்கி என மட்டமாக நினைத்துவிட்டால் என்ன செய்வது? அதனால் வேண்டாம் என்று மறுப்பு வர ஆசையை அடக்கி கொண்டேன். சிறிது நேரம் கழித்து திரும்பினான். நான் அவனை கண் சிமிட்டாமல் பார்த்து கொண்டிருந்தேன். மீண்டும் அவனாக வாய்த்திருந்தான். அப்புறம் மாமல்லன் சார், உங்ககிட்ட ஒரு விஷயம் பற்றி பேசலாமா என்றதும் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. கதைகள் பற்றி என்றால் விருப்பத்துடன் பேசலாம். மற்ற விஷயங்கள் பற்றி அவ்வளவாக எனக்கு அக்கறை கிடையாது. எதை பற்றி பேச போறீங்க என்றேன் ஸ்ரத்தை இல்லாமல். முன்னால் சாய்ந்தபடி தன் இடது கையை வளைத்து இடது கால் மீது ஸ்டைலாக வைத்து கொண்டவன் வலது கையை இருக்கை மீது அழுத்தமாக வைத்தான். இப்போது அவன் முகம் வெகு அருகில் என் முகத்துடன் ஒட்டி கொள்வது போல் இருந்தது. அவனின் அருகாமை என்னை என்னவோ செய்தது. சென்ட் வாசனை வேறு அபரிமிதமாக என் நாசியில் குப்பென்று அறைந்தது. என்னையே அவன் உற்று நோக்குவது போல் தெரிய சிலிர்த்து கொண்டேன்.
நீங்கள் ஆவிகள் பற்றியும் எழுதுறீங்க இல்லையா? ஓ ஆமாம், சரிதான். அவன் எங்கே வரான் என்பதை ஓரளவு என்னால் யூகிக்க முடிந்தது. ஆவிகள் கதைகளில் விருப்பம் போலும், நிறைய படிப்பான் போல தெரிகிறது. அது விஷயமாக சில சந்தேகங்கள் கேட்கப் போகிறான் என்று நினைத்தேன். அவனே தொடர்ந்தான். உங்களின் சில கதைகளில் ஆவிகள் கெடுதல் செய்வதாக சித்தரித்து காட்டியிருக்கீங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், ஆவிகள் எல்லாம் நல்லதே செய்யாதா? இல்லை ஆவிகளிடத்துல உங்களுக்கு வெறுப்பா? எதுக்காக அப்படி எழுதுறீங்க? திடீரென அவன் குரல் மிரட்டுவது போல் கொஞ்சம் உயர்ந்திருந்தது. இதென்ன கேள்வி? கதையின் மூலக்கருவில் படி அப்படி எழுத வேண்டிய நிலைமை. எத்தனையோ பேர் படிச்சுட்டு பாராட்டிருக்காங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் என்ன செய்யறது என்றேன் நானும் காட்டமாக. எனக்கு மட்டும் இல்லை சார், என் நண்பர்கள் சில பேருக்கு கூட பிடிக்கல. இன்ஃபேக்ட் இந்த விஷயத்தை நாங்கள் எல்லாம் உங்கள் மேலே கோபமாக இருக்கோம். ஆ, நல்ல வேடிக்கை. கதையில் நடப்பதை சீரியஸாக எடுத்துட்டா நான் என்ன செய்யறது? என்னை போல சில எழுத்தாளர்களும் இருக்கிறாங்க. அவர்கள் ஆவிகள் பற்றி இன்னும் கடுமையாக விமர்சித்து கதைகளில் எழுதுகிறாங்க. இவ்வளவு ஏன், ரமேஷ் வர்மான ஒரு எழுத்தாளர், அவர் தன்னோட சில கதைகளில் ஆவிகளை பற்றி சித்தரித்து காட்டியிருக்கிறார். அவைகள் செய்யும் கெடுதல்கள் பற்றியும் அவற்றால் ஏற்படும் துன்பங்கள் பற்றியும் விலாவரியாக எழுதியிருக்கிறார். படித்து நிறைய பேர் பாராட்டிருக்காங்க தெரியுமா? முற்றிலும் கற்பனையில் எழுதிய கதைகள் இது தவறு என்று எப்படி கூற முடியும்? வேணுமானா அவரிடம் இதே கேள்வியை கேட்டு பாருங்க, தகுந்த பதில் தருவார். அப்போ தெரியும் கதை எழுதுறது எவ்வளவு சிரமம்னு என கொஞ்சம் கோபத்துடன் கூறிவிட்டு, ஆமாம், ஆவிங்களை பற்றி எழுதினா உங்களுக்கு ஏன் சார் பொத்துக்கிட்டு வருது என எகிரி குதித்தேன். கேட்கக்கூடாததை கேட்டது போல் அவன் முகம் இறுகியது. பார்க்க சகிக்கவில்லை. அவனுடைய ரியாக்ஷன் கண்டு எனக்குள் பீதி உண்டானது. சில வினாடிகள்தான். உடனே இயல்பு நிலைக்கு திரும்பினான். மீண்டும் அவன் முறுவலிப்புடன் கூறினான், மிஸ்டர் மாமல்லன், நீங்கள் அப்படி எழுதுறது பிடிக்கலைன்னு பொதுப்படையாக சொன்னேன், அவ்வளவுதான். அதற்காக நீங்கள் இவ்வளவு கோபம் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் நீங்கள் மட்டும் கோவப்படலையா? ஓகே ஓகே சாரி என்று இரு கை கொண்டு கூப்பியவன் கூடவே, இனி ஆவிகளை பற்றி மட்டமாக எழுதுவதை தயவு செஞ்சு தவறுங்க என்று வேண்டுகோள் விடுத்தான். அவன் ஏன் இப்படி சொல்கிறான் என்று விளங்கவில்லை எனக்கு. தொடர்ந்து, மிஸ்டர் மாமல்லன், இது விஷயமா ரமேஷ் வர்மாவை கேட்க சொல்கிறீங்களே, அது முடியாது என்றான். ஏன் பயமா?
இல்லை, ரமேஷ் வர்மா இப்போ உயிரோட இல்லை. திடுக்கிட்டேன். என்ன, ரமேஷ் வர்மா இப்போது உயிருடன் இல்லையா? நம்ப முடியவில்லை. எஸ், இன்னைக்கு முற்பகல் பதினோரு மணி அளவில் ஒரு சாலை விபத்தில் மரணமுற்றார். வாட்டர் டேங்கர் லாரி மோதி ஸ்பாட் டெத்து. அநேகமாக இந்நேரம் பாடி போஸ்ட்மார்ட்டத்திற்காக ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கும். ஏராளமான அதிர்ச்சி ஏற்பட்டது. எத்தனை உன்னதமான மனிதர்! இன்று உலகம் முழுவதிலும் நிறைய ரசிகர்கள் அவருக்கு உண்டு. இலக்கியத்தில் ஏராளமான பரிசுகளை வாங்கி குவித்திருக்கிறார். புகழ்பெற்ற எழுத்தாளர். அவர் எனக்கு பழக்கமானது சுவாரஸ்யமான விஷயம். அதாவது, ஒரு முன்னணி வார இதழ் நடத்திய சிறுகதை போட்டிக்கு ரமேஷ் வர்மாவையும் சேர்த்து மூன்று ஜட்ஜுக்கள். நான் அந்த பத்திரிகைக்கு ஒரு சிறுகதை எழுதி அனுப்பியிருந்தேன். போட்டியில் மூன்றாவது பரிசு எனக்கு கிடைத்தது. அதை தேர்ந்தெடுத்ததில் ரமேஷ் வர்மாவின் பங்கு அதிகம் என்று கேள்விப்பட்டேன். என் கதைக்கு மூன்றாவது பரிசு கிடைத்திருப்பதை அவராகவே ஃபோனில் சொன்னார். அக மகிழ்ந்து போய் அவருக்கு நன்றிகள் பல கூறினேன். அன்றிலிருந்து பழக்கம். ரமேஷ் வர்மா என் சிறுகதைகளை படிக்க ஆரம்பித்தார். படித்துவிட்டு தன் அபிப்பிராயத்தை உடனே ஃபோனில் கூறுவார். கூடவே பாராட்டுதலும் கிடைக்கும். இப்படியாக அடிக்கடி ஃபோனில் பேசிக்கொள்வது, பிறகு நேரில் சந்திக்க ஆரம்பித்தோம். சில சமயங்களில் என் கதையின் கருவை பற்றி அவரிடம் விவாதிப்பேன். அதோடு சில முக்கியமான பாயிண்ட்ஸ்கள் பற்றி எடுத்து சொல்வேன். காது கொடுத்து கேட்பார். அப்படித்தான் ஒரு தடவை கதை ஒன்றை பற்றி கூறி மாற்றம் ஏதாவது தேவையா என கேட்டதற்கு, வேண்டாம், கதையின் போக்கு அருமையாக இருக்கிறது என்று பாராட்டியவர் அப்படியே அனுப்புங்கள் என்றார். அந்த கதை எடிட் செய்யப்படாமல் அப்படியே பிரசுரமானது. இந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள் ரமேஷ் வர்மாவும் ஓர் இரண்டு தடவை தன் கதையை பற்றி என்னிடம் அபிப்பிராயம் கேட்டதுண்டு. நானும் ஒரு தடவை அவர் தந்த கையெழுத்து பிரதியை முழுவதுமாக பிர படித்துவிட்டு கதை நன்றாக இருப்பதை சொன்னேன். உண்மையிலேயே கதை சுவாரஸ்யம் குன்றாமல் வெகு நேர்த்தியாகத்தான் இருந்தது. நன்றி கூறிவிட்டு சென்றார். அதுதான் அவரை நான் கடைசியாக நேரடியாக சந்தித்தது. இரண்டு நாள் முன்னாடி கூட அவரிடம் அலைபேசியில் பேசினேன். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தன் குடும்பத்துடன் என் வீட்டுக்கு விஜயம் செய்ய போவதாக உறுதி அளித்திருந்தார். நாடு போற்றும் பெரிய எழுத்தாளர் ஒரு சாதாரண புதுமுக எழுத்தாளனான என்னிடம் நட்பு வைத்தது என் பேரதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் அந்த மா மனிதரின் நட்பை நிரந்தரமாக இழக்க நேரிடும் என்று நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. அகாலத்தில் அவர் உயிரை பறித்து கொண்ட அந்த காலனின் மீது சொல்ல ஒன்னா கோபம் வந்தது. அப்போது என் அலைபேசி அலறிட பாக்கெட்டிலிருந்து எடுத்து பார்த்தேன். டிஸ்பிளேயில் என் மனைவியின் பெயர் இருந்தது. ஆன் செய்து, சொல்லுவோமா, வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன், என்ன விஷயம்? என்னங்க ஒரு ஷாக்கிங் நியூஸுங்க. என்னம்மா நியூஸு? மனம் படபடவென்று அடித்து கொண்டது. வந்து வந்து உங்கள் நண்பர் ரமேஷ் வர்மா ஆக்சிடெண்ட்டில் போயிட்டாராம், டிவியில் செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு என்று வேதனையுடன் சொன்னாள் உமா. இப்போதுதான் ஜெகவீர பாண்டியன் அதை பற்றி கூறினான். அதற்குள் மனைவியிடமிருந்து அதே செய்தி. அனிச்சையாக என் பார்வை எதிர் சீட்டுக்கு தாவ தூக்கி வாரி போட்டது. சீட் காலியாக இருந்தது. ஓடுகிற ரயிலிலிருந்து இவன் எப்படி மறைந்தான்? அப்படியென்றால் அந்த டிப்டாப் ஆசாமி எனக்கு எதிரில் வந்து உட்கார்ந்து என்னிடம் பேசியது, பேச்சின் முடிவில் ரமேஷ் வர்மாவின் மரணம் பற்றி சொன்னது, இதெல்லாம் எப்படி? நான் தூங்கி எப்படி? அவன் சொன்னது போலவே ரமேஷ் வர்மாவின் மரணம் என் மனைவியால் உறுதி செய்யப்பட்டிருக்கு. வந்தவன் என்னிடம் எத்தனையோ நிமிடங்கள் பேசினான். அதுவும் ஆவிகளை சப்போர்ட் பண்ணி பேசினானே, வந்தவன் யார்? இப்போது எங்கு மறைந்து விட்டான்? அப்போதுதான் ஒரு விஷயம் என் மண்டையில் உரைத்தது. நான் சற்று தூங்கியிருந்த போது கனவில் கண்ட அந்த நபர் அதே அவன்தான். இரண்டு மாதம் முன்பு சினிமா ஷூட்டிங்கில் மூன்றாவது தளத்திலிருந்து தவறி விழுந்து இறந்து போன எக்ஸ்ட்ரா நடிகன் அவன் என்பது தெரிந்தது. அவன் ஆவிகளை சப்போர்ட் பண்ணி பேசியதன் காரணமும் தெள்ளத் தெளிவாக புரிந்தது. கனவில் வந்த அமானுஷ்யமான அந்த நிகழ்வு நிஜமாகவே நடந்தேறியது போல இருக்க தண்டுவடம் சில்லிட்டது எனக்கு. உடலும் வேர்த்து கொட்டியது. மறுமுனையில் காத்து கொண்டிருந்த மனைவியிடம், உமா கட் பண்ணு, நான் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன் என கூறிவிட்டு அலைபேசியை அணைத்து பாக்கெட்டில் வைத்து கொண்டேன். நான் இறங்க வேண்டிய ஸ்டேஷனில் வண்டி நின்றதும் குனிந்தவாறு யோசித்து கொண்டே எழுந்து கொள்ள முற்பட்டேன். அப்போது காலியாக இருந்த எதிர் இருக்கையிலிருந்து அதே சென்ட் வாசனை என் நாசியில் வந்து மோதியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது மல்லிகை வாசனை? வாசனையாக இருந்ததா? த்ரில்லிங்காக இருந்ததா? எனக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கும் திகிலாக பிடிச்சதா? அடுத்த வாரம் மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க. பாய்.